C S K G T மேட்ச்சில் ஒரு மறக்க முடியாத நிகழ்வு என்னென்னா, தோனி இடத்த வந்துட்டு ரிஸ்வி அவருக்காக வந்துட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணாருங்க. நீ போடா தம்பி, உனக்கு அந்த எபிலிட்டி இருக்குது, என்னை விட ஸ்பின்னரை நீ சூப்பராக அட்டாக் பண்ணுவேன்னு. ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது வெற்றிக்கு பிறகு நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டும் இது குறித்து பேசியிருக்காரு. ரிஸ்வியும் ஒரு முக்கியமான பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. உண்மையிலேயே தலை வந்துட்டு வேற வேற லெவல் தான், மேன் மக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குணம் அவருக்கு இருக்கிறதுனால தாங்க கிங் மேக்கராக இருக்கிறார் என்றே சொல்லலாம். கரெக்டாக பத்தொன்பதாவது ஓவர் சிவம் துபே வந்துட்டு ஒரு புயல் மாதிரி அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு போனார் இல்லையா. அப்போ வந்துட்டு தோனி இறங்கல. அதாவது ஸ்பின்னர் ரஷித் கான் அந்த நேரம் பவுலிங் போட்டுக்கிட்டு இருந்தார். தோனி வந்துட்டு வீக், அனைவருக்குமே தெரியும் ஸ்பின்னரை. அவர் சொன்னார், ரிஸ்வியை வந்துட்டு அனுப்பிவிடு, அவன் ஸ்பின்னரை வந்துட்டு ப்ராக்டிஸில் சூப்பராக விளையாடுறான் அப்படின்னு. ருத்ராஜ் கெய்க்வாட்டுமே அதே முடிவை தாங்க எடுத்தார். ஆனால் இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம தோனி எவ்வளோ பெரிய ஆள். அவர் வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் கிட்ட கேட்குறாரு, நீ சொல்லு, இந்த மூணு பேர்த்தில் யார் வேணாலும் நாங்கள் போகிறோம்னு. ஆனால் ருத்ராஜ் ருத்ராஜ் கெய்க்வாட் கடைசியாக சமீர் ரிஸ்வியை தான் அனுப்புனார். இந்த குணம் எவனுக்கு இங்கே வரும்? இதை வந்துட்டு ஹர்திக் பாண்டியா கற்றுக்கிறனும். ஒரு சின்ன பையன் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட், நீ சொன்னேன்னா யார் வேணாலும் போகலாம், ஆனால் சமீர் ரிஸ்வி பர்ஃபெக்டாக இருப்பான்னு தோனி சொன்னாருங்க. அந்த பணிவாக கேட்டார் பாருங்க ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட. உண்மையிலேயே ஜெயிச்சிட்டார். அதுதாங்க அந்த தலைமை பண்பு என்றே சொல்லலாம். ஓகே, அதாவது தோனி நம்பிக்கையை காப்பாற்றிட்டேன்னு ரஷீத் கானோட முதல் பந்திலே வந்துட்டு சிக்ஸர் வீசினார் சமீர் ரிஸ்வி. அதே ஓவரில் ரெண்டு சிக்ஸர் வீசினார். ஓகேவா, அந்த தருணம் சிக்ஸர் சிக்ஸர் வீசின பிறகு நீங்கள் கொடுத்த பிளேஸை வந்துட்டு நான் சாட்டிஸ்ஃபைடு பண்ணிட்டேன். நான் இங்கே க கிரவுண்டில் இருந்து நம்ம தலை தோனி ட்ரெஸ்ஸிங் ரூமில் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருந்தார் இல்லையா, அவருக்கு வந்துட்டு சிக்னல் காட்டினார். நம்ம தலை தோனி வந்துட்டு ஒரு ஸ்மைல் பண்ணியிருப்பாருங்க. அது வேற லெவல் தருணம் என்றே சொல்லலாம். இந்த நிகழ்வு குறித்து தான் நம்ம சமீர் ரிஸ்வி வந்துட்டு பேசியிருக்காருங்க தோனி குறித்து. தோனி நினைச்சிருந்தா அவர் அவர் இறங்கியிருக்கலாம், இல்லாட்டினா ஜடேஜாவை இறக்கியிருக்கலாம். ஆனால் ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட கேட்டு அவனுக்கு அந்த எபிலிட்டி இருக்குன்னு சொன்னார் இல்லையா. இந்த மாதிரி அவர் ஊக்கம் கொடுக்கறதுனால தான் சிஎஸ்கே பிளேயர்கள் உத்வேகமாக இருக்காங்க. என்னோட கனவு மிக விரைவாக நிறைவேற போகுது. அதாவது தோனி கேப்டன்சியில் நம்ம ப்ளே பண்ணிட்டாலே டெஃபினட்டாக இந்திய டீமில் வாய்ப்பு கிடைச்சிரும். அதுதான் என்னோட இலக்கு. அடுத்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடைபெற உள்ளது. அடுத்தடுத்து ஒரு மிகப்பெரிய சீரீஸ் இருக்குது. டெஃபினட்டாக அதாவது தோனி என்னை உலகத்துக்கு அறிய வைத்து விட்டார். அவர் டீமில் விளையாடும் போது டெஃபினட்டாக நமக்கு இந்திய டீமில் வாய்ப்பு கிடைத்து விடும் என்று சமீர் ரிஸ்வி வந்துட்டு தோனி குறித்து பேசியிருக்காருங்க. மேலும் வெற்றி கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு முக்கியமான பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. கரெக்டாக ஜிடி பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏழாவது ஓவர் மிச் மிச்சரை அனுப்புனார் இல்லையா, மிச்சரை வந்துட்டு பவுலிங் வீச அனுப்புனாருங்க. அதாவது மிச்சலு, ஏன்னா அவரோட பவுலிங் வந்துட்டு மிச்சரமாக தானே இருக்கும். அந்த தில்னஸ்லாம் எவனுக்குமே வராதியா. நானே மிரண்டுட்டேன் தோனி இந்த ஆப்ஷன் வேணான்னு. ஆனால் தோனி தான் இப்போ அவனை டெஸ்ட் பண்ணாமல் அப்புறம் எப்போ டெஸ்ட் பண்ண போகிறான் நம்ம சென்னை கண்டிஷனில் இவனுக்கு பவுலிங் வருதான்னு அட்ஜஸ்ட் பண்ணுறாரு பாருங்க. பாருங்க அவரையும் மேம்படுத்த நினைக்கிறாரு. அந்த ஒரு சூழல் வந்துட்டு நமக்கு சாதகமாக மாறும்போது அங்கே வாய்ப்பு கொடுக்குறாரு பாருங்க. மிச்சல் வந்துட்டு மிச்சர் வந்துட்டு எப்படி பவுலிங் போடுதுன்னு. அந்த பவுலிங்லையும் பார்த்தீங்கன்னா மிச்சர் பவுலிங்லையும் ஜெய்சங்கர் விக்கெட்டை விட்டுட்டு உட்காந்துருக்கு. தோனி கேட்ச் பிடிச்சார் பார்த்தீங்களா, ஜெய்சங்கர் கேட்சை செம்ம கேட்சுங்க. அந்த மனுஷனுக்கு வயதுங்கிறது ஒரு நம்பர் தான், அந்த மாதிரி தான் அவரோட கேட்ச் திறன் இருந்தது என்றே சொல்லலாம். செம்ம ஃபிட்னஸாக இருக்கார் தலை. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தலை ஏதாவது ஸ்டெம்பிட் பண்ணாலோ கேட்ச் பண்ணாலோ நமக்கு இன்னும் வயசாகலையோ ஒரு ஸ்மைல் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அது ஒரு அழகாக இருக்கிறது என்றே சொல்லாங்க.
இந்த முடிவை நானாக இருந்தால் எடுத்திருக்க மாட்டேன். அதுதான் தோனி என்றைக்குமே மற்ற கேப்டன்களை விட தனித்து செயல்படுகிறார், திறமையான பிளேயர்களை உருவாக்குகிறார். அவரோட கேப்டன்சியில் வந்துட்டு யார் விளையாண்டாலும் பெரிய ஆள் ஆயிடுறாங்க, என் உள்பட என்றும் இந்த மூவை வந்துட்டு நான் டெஃபினட்டாக பண்ணியிருக்க மாட்டேன். என்ன அதாவது மிச்சருக்கு ஏழாவது ஓவர் ரெண்டு ஒன்பதாவது ஓவர் கொடுத்தார் இல்லையா, அதை வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதனால தான் அவர் தலை தலையாக இருக்காரு, நம்ம வாழா இருக்கிறோம் என்று Ruturaj Gaikwad வந்துட்டு பேசியிருக்காருங்க. ஃபைனலாக அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, சிஎஸ்கே டீமில் எந்த ஒரு மைனஸுமே இல்லை. பத்ரனா வந்ததுக்கப்புறம் ஃபுல் ஃபீலாக வந்துட்டு பதினோரு வீரர்களும் வந்துட்டு தரமாக இருக்காங்க. ஜிடி மிகப்பெரிய டீம், ஆர்சிபி மிகப்பெரிய டீம். இவங்களை வந்துட்டு ஈஸியாக இதுவரை எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லாமல் வின் பண்ணியிருக்கோம்னா டெஃபினட்டாக இந்த வருடம் கப்பை வந்துட்டு எளிதாக சென்னை டீம் வின் பண்ணவே அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. தோனி வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்புக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு நான் கொடுக்கணும்னா அது இந்த வருடம் ஐபிஎல் கப்பாக தான் இருக்க வேண்டும் என நம்ம Ruturaj Gaikwad வந்துட்டு வேற லெவலில் அவரோட பாயிண்டை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. ருத்துவோட இந்த கனவு வந்துட்டு இந்த வருடம் நிறைவேறுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.